Achaani Media நேயர்களுக்கு வணக்கம். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த குறைந்தபட்ச சம்பளத்தை ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக அதிகரிப்பதற்கான தீர்மானத்தை அனைத்து தோட்ட முதலாளிமார்களும் அடுத்த மாதம் முதல் நடைமுறைப்படுத்த வேண்டும் என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். எல்பிட்டிய தேயிலை தோட்ட தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கு பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் அறிவிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, குறைந்தபட்ச சம்பளத்தை வழங்காத தோட்டங்கள் அரசாங்கத்தால் சுவீகரிக்கப்பட்டு முறையானவர்களிடம் கையளிக்கப்படும் எனவும், சிறு தேயிலை தோட்ட உரிமையாளர்கள் ஏற்கனவே குறைந்தபட்ச சம்பளத்தை விட அதிகமாக சம்பளத்தை செலுத்தி வருவதாகவும், அரசாங்கத்திடம் இருந்து தனியாருக்கு மாற்றப்பட்ட உள்ளூர் தோட்ட நிறுவனங்களில் இந்த சம்பளத்தை அதிகரிப்பதில் சிக்கல் இருப்பதாகவும் கூறியுள்ளார். மேலும் குறைந்தபட்ச சம்பளத்தை நடைமுறைப்படுத்தாத தோட்ட நிறுவனங்களை கையகப்படுத்தி அவற்றை உரிய முறையில் நடைமுறைப்படுத்தக்கூடியவர்களுக்கு வழங்குவதற்கான அடிப்படை சட்டத்தை தயார் செய்ய ஜனாதிபதி அமைச்சரவையில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். Colombo இல் உள்ள ஈரான் தூதரகத்திற்கு சென்ற நீர்வழங்கல் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் இப்ராஹிம் ரைசியின் திடீர் மரணத்திற்கு தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். அமைச்சர் ஜீவன் தொண்டமான் நேற்றைய தினம் இந்த விஜயத்தினை மேற்கொண்டுள்ளார். கடந்த வாரத்தில் விபத்தில் உயிரிழந்த ஈரான் ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசியின் மரணத்திற்கு அமைச்சர் ஜீவன் தொண்டமான் அவர்கள் Colombo இல் உள்ள ஈரான் தூதரகத்திற்கு சென்று தூதுவரை சந்தித்து தனது அனுதாபங்களை தெரிவித்ததோடு விசேட நினைவு குறிப்பேட்டில் தனது அனுதாப செய்தியையும் பதிவிட்டுள்ளார். மேலும் ஈரான் ஜனாதிபதி உள்ளிட்ட பலரின் திடீர் உயிரிழப்பு தொடர்பில் தாம் மிகுந்த மனவேதனை அடைந்துள்ளதாகவும், விசேடமாக இலங்கைக்கும் தம்மோடு தொடர்புடைய பிராந்தியத்துக்கும் அவர்களுடைய இழப்பு பாரியதொன்று என்றும் தெரிவித்துள்ளார். அத்தோடு ஈரானும் இலங்கையும் நெடுங்காலமாக நட்போடு திகழ்வதாகவும், இலங்கையின் அபிவிருத்திக்கு ஈரான் ஜனாதிபதி பல ஒத்துழைப்புகளை நல்கியுள்ளதாகவும் கூறியுள்ளார். நம் தாயகம் இலங்கை செய்திகளை தினமும் தெரிந்து கொள்ள Achaani Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அனைவருக்கும் அச்சாணி மீடியாவை அறிமுகம் செய்யுங்கள். நன்றி.